அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகள் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவர் வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவனான கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அந்த அல்லாஹ் அஞ்சு கொள்ளுங்கள். அவர்களிருந்து அவரது துணையை படைத்தான். அவர்களிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகி செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சு கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டவரே, அல்லாஹ் அஞ்சு கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கு அவன் தூதரும் கட்டுப்பட்டவர் மகத்தான் வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவானவை கூறிய அனைத்தும் ஃபித்அத்துகளாகும். ஒவ்வொரு ஃபித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் புரிந்தால் தெரிந்தால் அனைத்தும் சிறப்பே. நாம் தினந்தோறும் குர்ஆனில் இருக்கும் வார்த்தைகளுக்கு விளக்கங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் நாம் இப்பொழுது பார்க்க போகிற தலைப்பு, விரும்பும் பொருட்களை தர்மம் செய்துவிட வேண்டுமா?
விரும்பும் பொருட்களை தர்மம் செய்துவிட வேண்டுமா? இவ்வசனம் மூன்றாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ரெண்டாவது வசனம். நாம் விரும்புவதை நாம் தர்மம் செய்ய வேண்டும் என்ற கருத்தை தருவது போல் சிலருக்கு தோன்றலாம். நாம் விரும்பும் பொருட்களை தான் தர்மம் செய்ய வேண்டும். விரும்பாத பொருள்கள் நம்மிடம் இருந்தால் அதை தர்மம் செய்யக்கூடாது என்று இதை புரிந்து கொள்ளக்கூடாது. அதுபோல் நாம் விரும்பும் பொருட்கள் அனைத்தையும் தர்மம் செய்துவிட வேண்டும் எனவும் இது இவ்வசனத்தை புரிந்து கொள்ளக்கூடாது. பிடிக்காதவற்றை மட்டும் தர்மம் செய்வது சிலரது தாளார குணமாக தாயால குணமாக உள்ளது. ஒரு பொருள் பிடிக்காமல் போனால் மட்டுமே தர்மம் செய்வதும், மனதுக்கு பிடித்த எந்த ஒரு ஒரு பொருளையும் தர்மம் செய்யாமல் இருப்பதும் கூடாது என்பதுதான் இதன் கருத்தாகும். நீங்கள் விரும்பும் பொருட்களிலிருந்து என்பதற்காக என்பதற்கும் நீங்கள் விரும்பும் பொருட்களை என்பதற்கும் வித்தியாசம் உள்ளது. விரும்பும் பொருள்களிலிருந்து என்ற சொற்றொடர் நாம் விரும்பும் பொருட்களில் சிலவற்றையாவது என்ற கருத்தை தான் தரும். தமக் நமக்கு பிடிக்காத நல்ல பொருட்களை நாம் தர்மம் செய்யலாம். அது கெட்ட செயல் அல்ல. அல்லாஹ்வுக்காக நாம் தர்மம் செய்கின்றோமோ நாம் தர்மம் செய்கிறோமோ நமக்கு பிடிக்காத பொருள் என்பதற்காக தர்மம் செய்கிறோமோ என்பதற்கு அல்லாஹ் ஒரு சோதனை வைக்கின்றான் ஒரு சோதனை வைக்கிறான். தனக்கு பிடிக்காத பொருள்களை தர்மம் செய்வதுடன் தமக்கு பிடித்த சில பொருட்களை ஒருவன் தர்மம் செய்யாமல் அவன் அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்வ செய்தவனாகிறான். அவன் தர்மம் செய்த அனைத்துமே அவனுக்கு பிடிக்காத பொருட்களாக மட்டுமே இருந்தால் அவன் அல்லாஹ்வுக்காக செய்யவில்லை. தனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காகவும் அப்பொருள் தனக்கு தேவையில்லை என்பதற்காகவுமே தர்மம் செய்கிறான் என்று பொருள். இந்த அடிப்படை விஷயத்தை தான் நீங்கள் விரும்பக்கூடிய பொருட்களிலிருந்து என்ற சொல் மூலம் அல்லாஹ் சொல்லி தருகிறான். சரியா? அதுதான் உண்மை. அதன் பற்றி இன்னும் மேலதிகமாக சொல்லியிருக்கிறாராம். அது அங்கே இங்கே இந்த இடத்துல போய் சொல்லியிருக்காரு, போய் பார்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ என்ன சொல்ல வரோம்னா, நம்ம இப்போ ஒரு பொருள் விரும்புகிறோம், அதுலேருந்து ஒரு சிறு பகுதியை கொடுக்கலாம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, நம்மளுக்கு பிடிக்காத ஒரு பொருளை தான் எடுத்து தர்மம் செய்வோம். அது இயற்கையாக இருக்கிற ஒரு விஷயந்தான். இது யாரும் மறுத்து விட முடியாது. அதனால் இறைவன் குர்ஆனில் வந்து சொல்லியிருக்கிறான், நீங்கள் உங்களுக்கு நீங்கள் விரும்பும் பொருளை கொடுங்களேன்னு. அதாவது எல்லாத்தையும் இல்லை, அதில் ஒரு பகுதி. சரியா? அதுமாதிரி நீங்கள் விரும்பாமல் ஒரு பொருள் இருக்கலாம், ஆனால் அது நல்லதாக இருக்கும். அதை வந்து அப்படி நீங்கள் கொடுக்கலாம். சரியா? அதுக்காக நீ உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி யாருக்கும் கொடுக்காம இருக்க முடியாது. அந்த மாதிரியும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத விளக்கமாக அதில் வந்து புரிய வச்சிருக்காரு அந்த பி ஜெயினுலாபுதீன் அவர்கள் விளக்கம் கொடுத்துருக்காரு. இன்ஷா அல்லாஹ் தர்மம் செய்யுங்க. தர்மம் தலை காக்கும், தர்மம் சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்பதுதான் உண்மை.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்தி மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவன் அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர யாரும் தான் பரிந்து பேச முடியும். அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அது இருக்க வானங்களின் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலூ சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் வானவர்களையும் இறை வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களுக்கிடையே எவர்களிடம் வேற்றுமை காட்ட மாட்டோம், செய்குற்றம் கட்டப்பட்டவங்கள் இறைவா உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்தி உட்பட்டு அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்களை இறைவா நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாது. எங்கள் இறைவா எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாது. எங்கள் இறைவா எங்களுக்கு வலிமை இல்லாத எங்களை சுமத்தி விடாது. எங்கள் பிள்ளைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீங்கள் அதிபதி உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக. சதக்கல்லாஹுல் அலீம். அல்ஹம்துலில்லாஹ். அனைவரும் நன்மையை உங்கள் தீமை தருங்கள். இல்லாதவர்கள் இருப்பவர்கள் சென்று வழியே சென்று உதவி செய்யுங்கள். ஒருபோதும் உங்களுடைய பொருளாதாரம் குறையாது என்று இறைவன் வாக்கு தந்திருக்கிறான். சரியா? அதை மறைத்து வைத்து கொண்டு வட்டி உண்பதும் வட்டி கொடுப்பதும் மிக மிக அறாம். அதனால் போய் தர்மம் செய்யுங்க. ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸாக வாங்கி பீரோவில் அடுக்கி வச்சுக்கிட்டு பெருமை பெருமை பித்த கலப்பை மாதிரி இருக்காமல் அதை வந்து தர்மம் செய்யுங்க. உங்களுக்கு தேவையான ஒரே விஷயம் தான். மறுபடியும் அதே பெருநாள் வரப்போது மறுபடியும் இங்கே புடவை வாங்க தான் போகிறீங்க. அதனால் பழைய புடவெல்லாம் அங்கே இருக்கிறதெல்லாம் புதுசாகவே இருக்கும்னு நீங்கள் கட்ட மாட்டீங்க. அதனால் அதெல்லாம் எடுத்து என்ன பண்ணணும், பொம்பளை புள்ள உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது ஒரு பகுதியை ஒதுக்கிட்டு மீதி உள்ளதை கொடுத்துடணும். யாருக்கு? உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கு. அதுக்கப்புறம் யாசுங்க கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுங்க. ஃபஸ்ட்டு சுற்றி உள்ளவங்களை யாராச்சும் ஏழையாக இருக்காங்களா பார்த்துட்டு அவங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், வர்றவங்களுக்கு கொடுக்கணும். அதை விட்டுட்டு பீரோ ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டு கடைசியாக நம்ம செத்து போயிட்டோம்னா அதுக்கு பதில் மறுமையில் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இல்லையன் கை சேதப்படுவோம். அதனால் இங்கே என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம்.
என்ன நீங்கள் திருப்பி கொடுத்துட்டலாம், மனசுக்குள்ளே எதுவும் நினைக்கலாம், என்னவாக எதுவாக இருந்தாலும் நான் சொல்கிறது சத்தியம், உண்மை. அதை கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்கிறதா கதை. கேட்டிங்கன்னா அங்கே நன்மை, கேட்கலின்னா இங்கே நன்மை. என்ன நன்மை? பெருமை. நான் வந்து என் வெயிட்டு என் பீரோவில் அடுக்கடுக்காக புடவை வச்சிருக்கேன், என் என்ன நான் வந்து அந்த பொருள் வாங்கியிருக்கேன், இந்த பொருள் வாங்கியிருக்கேன், ஆடம்பரமாக நான் வாழ்ந்துருக்கேன், நான் ஆடம்பரம், நான் எங்கள் பணக்காரங்க, நான் கோடீஸ்வரன், நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ. இங்கே இங்கே மட்டும்தான் அது. செத்து போயிட்டோம்னா எல்லாத்தையும் உருவிட்டு எப்படி பிறந்தோமோ அப்படியே கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுவாங்க. சரியா? அதனால் வாழுங்காலத்தில் சக மனிதர்களுக்கு தர்மம் செய்து அவர்களையும் சிரிக்க வைத்து அவர்களையும் உயர்வு செய்து அதில் இன்பம் கண்டு இங்கேயும் இன்பம் கண்டு இறந்த பிறகும் சொர்க்கத்தில் இன்பம் காணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிறேன், எச்சரிக்கையும் செய்கிறேன். அதனால் இன்ஷா அல்லாஹ் தர்மம் செய்யுங்க. சரியா? ம் ஒன்றும் நீங்கள் ரத்தம் சிந்தெல்லாம் உழைச்சில்ல, உங்களுக்கு மேலே ரத்தம் சிந்து உழைக்கிறவங்களாம் உலகத்தில் இருக்காங்க. ம் சரியா? வெளிநாட்டில் வந்து அந்த ரோடை வந்து பேக்கிற தொழிலில் ஒரே ஒரு குப்பூசு மட்டும் சாப்பிட்டுட்டு பெப்சியை குடிச்சு விட்டு மாங்கு மாங்குன்னு அந்த மண்ணை போட்டு அந்த ப க பாறையும் கல் இந்த இறுகி இருக்கிற மண்ணை வெட்டி வெளியே போட்டுட்டு அவனும் ஒரு ரத்தம் சிந்தி தான் உழைக்கிறான். சரியா? அதனால் இங்கே யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு இறைவனுக்கு தெரியும். கொடுக்கும்போது அது சரியான முறையில் பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அதனால் இறைவன் கொடுத்துட்டாங்கன்னு ஆடம்பரமாக செஞ்சிட்டோம்னா அதுக்கான கேள்வியும் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அங்கே போய் நின்றுக்கிட்டு நான் தானே சம்பாரித்தேன், நான் தானே ரத்தம் சிந்தினேன், நான் தானே கண்ணு முழித்தேன், இப்படிலாம் வேக்கானம் பேச முடியாது. ம் அதனால் தர்மம் செய்யணும். இது எச்சரிக்கை தான், நிபந்தனை தான், கட்டளை தான். சரியா? அது எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதனால் பணத்தை சேமித்து வச்சு செத்து போயிடக்கூடாது. பணத்தை பல பேருக்கு கொடுத்து அதில் இன்பம் கண்டு சொர்க்கத்தை அடையிறோம். ம் சரியா? உங்களுக்கு எப்படி சொன்னாலும் புரிய போகிறதில்ல. ம் எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம் தான் இன்ஷா அல்லாஹ். நாம் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் அந்த உயர்தரமான சொர்க்கத்திற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அவனே அருள் புரிய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போயிட்டு வரோம், அடுத்த நேரில் பார்ப்போம்.